Welcome viewers, உங்க எல்லாருக்குமே காமெடியால ஃபேமஸான நம்ம யோகி பாபு பத்தி இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியாத நபரே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காமெடி ஆக்டர் லைஃப்ல உண்மையாகவே நடந்த ஒரு ரியல் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி அவரே ஒரு சில பேட்டியில சொல்லியிருக்காரு. அங்க என்ன நடந்தது, அவருடைய ரியல் லைஃப்ல கோஸ்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி தான் டீட்டெயில்டாக இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். இது உங்கள் சிவா ஃபர்மர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இந்த காமெடி ஆக்டர் யோகி பாபு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பலூன் அப்படி ஒரு மூவில கமிட் ஆகி இருந்தாரு. இந்த பலூன்ற மூவி ஒரு கோஸ்ட் ஸ்டோரி மாதிரி இருக்கிறதுனால இவங்களோட மூவியோட டைமை எப்பவுமே நைட் டைம்ல தான் அதிகமா வச்சிருக்காங்க. இப்படிதான் இந்த பலூன் ஷூட்டிங்காக ஆக்டர் ஜெய் கூட யோகி பாபு கலந்துக்கிட்டு இவங்களோட பலூன்ன்ற மூவிக்காக போயிருக்காங்க. அங்க நடந்த ஒரு சில அமானுஷ்யத்தை பத்தி நம்மளோட யோகி பாபு ரொம்ப சுவாரஸ்யமா நிறைய வீடியோ கூட வெளியிட்டு இருந்தாரு. அதை பார்க்குறப்பவே நம்மளுக்கு ஷாக்கிங்காகவும் அவருக்கும் இந்த மாதிரி அமானுஷ்யம் இருக்குதா அப்படின்னு நம்பக்கூடிய வகையிலும் தான் அந்த அமானுஷ்ய வீடியோ இருந்தது. இந்த பலூன் என்ற மூவியோட டீம் கொடைக்கானலுக்கு ஒரு 50 நாட்கள் ஷூட்டிங்காக போயிருக்காங்க. இவங்க நைட் டைம் ஷூட்ன்றதுனால எப்பவுமே ஒரு 6 மணில இருந்து கிட்டத்தட்ட ஒரு நைட்டு 11 மணி வரைக்கும் டெய்லி அந்த இடத்துல ஷூட் பண்ற வழக்கம் இருந்திருக்கு. இவங்க இந்த ஷூட்காகவே கொடைக்கானலுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவை சூஸ் பண்ணி தான் அங்க ஷூட் போயிருக்காங்க. அங்க மார்னிங் டைம்ல ஏகப்பட்ட ஆள் நடமாட்டம் இருந்தாலும் ஆனா அந்த மிட் நைட்ல ஒரு 8 மணிக்கு மேல அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்லாத ஒரு அமைதியான சத்தம் கூட கேட்காத ஒரு அமைதியான ஒரு பிளேஸா தான் அது இருந்திருக்கு. அங்க சுத்தி முத்தி ஒரு ஆளு கூட இருக்க மாட்டாங்க. இந்த படக்குழு மட்டும் அங்க தன்னோட வேலையை கிளியரா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அடர்ந்த காட்டிலேயே இவங்களோட ஷூட்டிங்கோட கேமரா வெளிச்சம் மட்டும் தான் இருந்திருக்கு. வேற எந்த வெளிச்சமும் அங்க இல்லாம இருந்திருக்கு. இந்த யோகி பாபுவோட போர்ஷன் அப்ப என்னன்னா, இவரு டெய்லி ஒரு 6 மணிக்கு தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பி ஒரு 16 கிலோமீட்டர் தள்ளி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இவர் போயிட்டு வருவாரு. இந்த படக்குழு எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் இந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு எல்லாருமே கிளம்பிடுவாங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு நாள் இந்த யோகி பாபுவோட போர்ஷன் மட்டும் கொஞ்சம் ரெடி ஆகாததுனால இந்த யோகி பாபும் ஒரு சில டீம் மெம்பர்ஸ் மட்டும் அந்த காட்டுல தங்கியிருக்காங்க. இவரோட போர்ஷன் கிட்டத்தட்ட 11 மணில இருந்து 1:30 மணிக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்னு டைரக்டர் இவரை சொல்லி அங்க கன்ஃபியூஸ் பண்ணி இவரை அங்க கலந்துக்க வச்சிருக்காரு. சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே இதை முடிச்சிட்டு போலாம் அப்படின்னு யோகி பாபு அங்கேயே ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி தன்னோட போர்ஷனை முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இவரும் இவரோட அசிஸ்டன்ட் ஒரு சில பேர் ஒர்க் பண்ணக்கூடிய டீம் மெம்பர்ஸும் அங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்க யோகி பாபுக்கு அவர் இருக்க பிளேஸ்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி ஏதோ ஒரு வெள்ளை உருவத்துல ஒரு பொண்ணு ஒண்ணு நிக்கிறத பார்த்துருக்காரு. இவரு அந்த இடத்துல அது யாருன்னே தெரியாம முழிச்சிருக்காரு. ஸ்டார்டிங்ல இது யார், இது ஒரு மனுஷனா தான் இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு தன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட, யோ அங்க பாரியா ஒரு லேடி வந்து நின்னுட்டு இருக்காங்க, அவங்க யாரு அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அசிஸ்டன்ட், இல்ல சார், நீங்க எல்லாருமே நாங்க கிளியர் பண்ணிட்டோம், இங்க க்ரௌடே வரக்கூடாது அப்படின்னு நாங்க ரிக்வஸ்ட் பண்ணி இங்க யாருமே வரது கிடையாது, அது யாருன்னே தெரியல, நம்ம வேணா கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு யோகி பாபா அழைச்சிருக்காரு. யோகி பாபுவும் அவங்க டீம்மேட்ஸும் கொஞ்சமா அது கிட்ட போக ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்ட போக கிட்ட போக அதோட முழு உருவம் அவங்களோட கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அது ஹியூமனே இல்ல, அது ஒரு கோஸ்ட் அப்படின்னு அந்த இடத்துல நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அந்த கோஸ்டோட பக்கத்துல போகிறப்போ அது இவங்க கண்ணுல இருந்து சடனா மறைஞ்சிருக்கு. இதை பார்த்த அந்த படக்குழு உடனே அங்கிருந்து கிளம்பி தன்னோட ரூமுக்கு கிளம்பி இருக்காங்க. சரி, இப்பதான் நம்ம பார்த்தோம், நம்ம ரூமுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு நம்பி யோகி பாபு தன்னோட பயத்தை அடக்கிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி தன்னோட 16 கிலோமீட்டர் தள்ளி இருக்க தன்னோட ஹோட்டலோட ரூமுக்கு தன்னோட டிரைவர் டீம்மேட்ஸ் ஒருவரோட போயிருக்காரு. இப்படி அந்த அடர்ந்த காட்டோட நடுவுல இருக்கக்கூடிய ரோட்ல, அந்த கொடைக்கானல் இருட்டான ரோட்ல இவரும் இவரோட டிரைவர் இவரோட ஹெல்ப்பர் இந்த 3 பேருமே அந்த கார்ல போயிட்டு இருக்காங்க. கரெக்டா மணி 1ல இருந்து 1:30 இருக்கும் நைட்டு. அப்போ இப்படி இவங்க கார்ல அந்த டைம்ல போயிட்டு இருக்கப்போ சடனா அந்த கார் போகக்கூடிய ரோட்ல அதே மாதிரி ஒரு வெள்ளம் உருவம் அந்த ரோட்டோட நடுவுல நின்னுட்டு இவங்க காரை நோக்கிட்டு வரத இவங்க 3 பேருமே பார்த்திருக்காங்க. அப்படி பாக்குறப்போ யோகி பாபு இது யாரு அப்படின்னு தன்னோட டிரைவர் கிட்ட கேட்கிறப்போ, மேபி அந்த மாதிரி இருக்கலாம் சார், இந்த கொடைக்கானல்ல எவ்வளவு பேர் சூசைட் பண்ணி இறந்திருக்காங்க, அவங்களோட ஆத்மாலாம் இந்த ரோட்ல கிராஸ் பண்ணும் அப்பப்போ அப்படின்னு நிறைய வீடியோல சொல்லியிருக்காங்க. இந்த ஊர் மக்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நானும் நிறைய டைம் இந்த ஊர்ல வந்து பாக்குறப்போ நான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் பார்த்திருக்கேன் அப்படின்னு யோகி பாபு கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல யாருமே இல்லாத நோட் பண்ண இந்த 3 பேருமே அங்க நிக்க கூடாது அப்படின்னு காரை ஸ்பீடா அதை கிராஸ் பண்ணி தன்னோட ரூமுக்கு போயிருக்காங்க. இப்படிப்பட்ட த்ரில்லிங்கான ஒரு ஸ்டோரியை அவர் லைஃப்ல நடந்ததை ஒரு சில பேட்டியில யோகி பாபு தன்னோட வாயில சொல்லியிருக்காரு. பட் ஆனா இது எல்லாமே நீங்க உண்மை அப்படின்னு நம்பியிருப்பீங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரோட டீம்ல, அதாவது இவங்க ஷூட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் ஒர்க்கருக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. இது அந்த அசிஸ்டன்ட் ஒர்க்கர் அந்த படத்தோட டைரக்டர் கிட்ட சொல்லியும் அவர் எதுவுமே கண்டுக்காதனால இவரு தன்னோட ஒர்க்கை விட்டுட்டு நான் இங்க பண்ண மாட்டேன் அப்படின்னு தன்னோட சொந்த ஊருக்கே கிளம்பியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட யோகி பாபு இப்படி ஒரு விஷயத்த நம்ம படத்தோட ப்ரொமோஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தானே பொய்யா நடிச்சு இப்படிப்பட்ட வீடியோவெல்லாம் வெளியே விட்டுருக்காரு. அந்த பேட்டியிலும் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த யோகி பாபுவோட ப்ரொமோஷன் எப்படி இருந்தது, உங்களுக்கும் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா அப்படின்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோஸ்ட் வீடியோ பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான விஷயம் உங்க லைஃப்ல நடந்திருக்குன்னா மறக்காம நம்ம சேனலோட இன்ஸ்டா ஐடிக்கும் வாட்ஸ்அப்புக்கும் உங்களோட ஸ்டோரியை எனக்கு சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோல உங்களோட வீடியோ மறக்காம நான் அப்லோட் பண்ணுவேன். இதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான விஷயத்துடன் நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. See you soon.